Friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வித்தியாசமான ஒரு ஊறுகாய் போட போகிறோங்க. இனி தொடர்ந்து இது சம்மந்தமான ரெசிபிகள் நிறையவே உங்களுக்கு வரப்போகுதுங்க. இன்றைக்கி நம்ம வந்து மஞ்சள் அறுவடை பண்ணோம், அப்புறமா மா இஞ்சி அறுவடை பண்ணோம். ரெண்டுமே சம அளவு 3 3 பீஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கணுங்க. சரிங்களா? தோல் சீவிச்சு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
வாஷ் பண்ணிட்டு தோலெல்லாம் பீல் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த அளவு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் தனி மஞ்சளில் கூட செய்யலாம். நம்ம வீட்டில் இப்போ மாங்காய் இஞ்சி வந்து அறுவடை பண்ணதுனால நான் அதையும் சேர்த்து செய்கிறேன். இந்த பசு மஞ்சள்னு சொல்லக்கூடிய இந்த பச்சை மஞ்சள், அதுவும் இப்போ நம்ம ஆர்கானிக்காக ரெடி பண்ணி வளர்த்து எடுத்தது. இந்த மஞ்சள்லேயே வந்து குர்குமின் வந்து ரொம்பவே ஜாஸ்தி இருக்கு அப்படி சொல்லுவாங்க. இது புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. புற்றுநோய் வந்திருந்தா கூட அந்த அதை வந்து நல்லா வந்து ஹெல்த்தியா அவங்க இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப வந்து மாங்காய் இஞ்சியையும் கட் பண்ணி நம்ம அதுல போட்டுட்டோம். அதே சம அளவுக்கு எடுத்திருக்கேன். இது மஞ்சளா இருக்குன்னு நினைக்க வேணாம். அந்த மஞ்சள் கட் பண்ண அந்த போர்ட்லையும் கையை வச்சு கட் பண்ணனால அது மஞ்சளா தெரியுது. இது வந்து இஞ்சியினுடைய மனம் இருக்கும், சாரி இஞ்சியினுடைய சுவையும் மாங்காவினுடைய மனமும் உள்ளதுதான் இது. இது வந்து இந்த தெற்கு பக்கம் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து மாங்காய் இஞ்சி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. வடக்கு சைடு போக போக மாங்காய் இஞ்சி சாதாரணமாவே மார்க்கெட்ல கிடைக்கக்கூடியது. நான் வந்து திருச்சி ஹோலி கிராஸ்ல படிச்சனால எனக்கு இந்த மாங்காய் இஞ்சி ஊறுகாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க இருக்கும்போது சாப்பிட்டது கிட்டத்தட்ட 30-35 வருடங்கள் கழிச்சு இப்ப என் வீட்டுல நான் விளைய வச்சு ஆர்கானிக்கா நான் சாப்பிட போறேன் இன்னைக்கு. இது வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஆனா பச்சையா அப்படி சாப்பிட்டு பார்த்தோம்னா லைட்டா ஒரு கசப்பு இருக்கிற மாதிரி இருக்கும் விழுங்கும் போது. ஆனா இதை ஊறுகாய் போட்டு சாப்பிடும்போது ஒரு சின்ன இனிப்பு சுவை இதுல வருங்க. சரி, அடுத்து நம்ம போட போறது மிளகாய். மிளகாய் வந்து நம்ம வீட்டுல காந்தாரி மிளகாய் தான் போடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனா காந்தாரி மிளகாய் மேல போய் சந்தன கலர் போட்டோன்னா ஒரே கலர்லாம் கலர்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அதை பறிக்கிறதுக்கு இப்போ நம்ம மேல போக கொஞ்சம் சோம்பேறி ஆயிடுச்சா. ஸோ கருப்பு காந்தாரி மிளகாய் ஏற்கனவே நான் பறிச்சு வச்சிருந்தேன். இது போடலாம், அது என்ன மோர் மிளகாய் போடலான்னு கட் பண்ணி வச்சிருந்தேன்னா, ஸோ அதை எடுத்து தான் இப்போ நம்ம பொடிசா கட் பண்ண போறோம். நம்ம மிளகாய் கட் பண்ணிட்டோம், அதையும் இதில் போட்டுக்கலாம். சாரி போட்டோமா. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா கிளறிச்சு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்க்கலாம். அதில் எல்லாம் கலந்துட்டோம். இப்போ ஒரு லெமன் எடுத்து, இது வந்து கொஞ்சம் நிறைய தான் நம்ம போட்டிருக்கனால நல்லா 2 லெமன் வெளியே போறேன்.
நன்றி.
நல்லா லெமன் ஜூஸ் ஊற்றி உப்பு போட்டு நல்லா வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு டைட்டாக ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுட்டு 2 டேஸ் கழிச்சு எப்படி இருக்கு நாங்கள் சாப்பிடும்போது ஒரு சாம்பார் வச்சு இதையும் வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த மஞ்சள்னு நீங்கள் சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா மஞ்சள்னு கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.